சில பேருக்கு வந்து பிளாட்டை வந்து எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ என்னென்னலாம் ரெக்குயர்மெண்ட்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு ஆர்கிடெக்டை போய் மீட் பண்ணும்போது என்ன டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத பற்றின டீட்டெயில் வீடியோ நான் சொல்கிறேன், நான் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மெயினாக வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ரெண்டு பேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஆர்கிடெக்ட்டு, செகண்ட் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஸோ ஆர்கிடெக்ட் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஆர்கிடெக்ட் வந்து நீங்கள் ஒரு டிசைன் கொடுக்குறீங்க அப்படின்னா எய்தர் வாஸ்து ரிலேட்டடாக அவங்க டிசைன் பண்ணுவாங்க. வாஸ்து மட்டும் இல்லை, அவங்க ஏஸ்தட்டிக்காகவும் டிசைன் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஏஸ்தட்டிக்காக டிசைன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஆர்கிடெக்டை போய் மீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும். மெயினாக ஒரு ஆர்கிடெக்டை போய் நீங்கள் பார்க்கும்போது என்ன டைப் ஆஃப் பில்டிங் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஆர்கிடெக்டை கிளியராக சொல்லிடணும். ரெசிடென்ஷியல் பில்டிங்கா இல்லை கமர்ஷியல் பில்டிங்கா அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். இல்லை எய்தர் நீங்கள் ரெசிடென்ஷியல் கம் கமர்ஷியல் பில்டிங் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அவங்கள்ட்ட டீட்டெயிலாக சொல்லிடணும். அவங்க based on the government norms படி அவங்க அதை டிசைன் பண்ணிடுவாங்க. மெயின்லி வந்து ஆர்கிடெக்டை போகும்போது ரெசிடென்ஷியலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண் கண்டிப்பாக வச்சுருக்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். மெயினாக வந்து எத்தனை பெட்ரூம்ஸு, எத்தனை பிஹெச்கே ஹவுஸாக நீங்கள் அதை டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்றத மெயின். ஸோ ரெண்டாவது வந்து நம்மளுக்கு என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஸ்பேசஸ் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்றத வந்து நீங்கள் மெயினாக நோட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக வந்து கிச்சன், டைனிங், பூஜை ஏரியா தேவைப்படும். அதே மாதிரி பெட்ரூம்ஸ் தேவைப்படும். நம்பர் ஆஃப் பெட்ரூம்ஸ் எத்தனை பெட்ரூம்ஸ் தேவைப்படும், ஸ்டடி ரூம் தேவைப்படும், ஹோம் தியேட்டர் ரூம் தேவைப்படும். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன டைப் ஆஃப் ஸ்பேசஸ் தேவை அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டே நீங்கள் திங்க் பண்ணிக்கணும் ஒரு ஆர்கிடெக்ட் அப்ரோச் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆர்கிடெக்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்களோட கம்ப்ளீட் அவுட்புட்டை கொடுப்பாங்க. ஆர்கிடெக்ட்ஸ்கிட்ட போகும்போது நம்மளுக்கு அவங்களோட டிசைன் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ டிசைன் குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா என் ப்ராடக்டாக இருக்கிற நம்ம பில்டிங்கோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த டிசைன் வந்து நம்ம பார்க்கும்போது எய்தர் elevation ஆக இருக்கட்டும், ஈவன் வந்து இன்னரில் இருக்கிற ஃபங்க்ஷனல் நம்மளோட யூசபிள் ஸ்பேஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆர்கிடெக்ட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாவது வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரோட ரோல் வந்து ஏன் மேஜர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் வந்து மெயினாக வந்து என்னென்ன டைப் ஆஃப் ஸ்டீல் நம்ம யூஸ் பண்ணணும், எத்தனை எம்எம் ராட்ஸ் யூஸ் பண்ணணும், இதுவே வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ நாலு ராட் யூஸ் பண்ணுப்பா, அஞ்சு ராட் யூஸ் பண்ணுப்பா, பத்து ராட் யூஸ், ஸோ ஒரு ஜஸ்ட் லைக் that சொல்லுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ராப்பர் டிசைன் இருக்குது. ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் வந்து ஸ்பேன் பேஸ் பண்ணி, லோடிங் பேஸ் பண்ணி அதை டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்ஸ் கிட்ட நீங்கள் போகும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் கொண்டு போகிறது வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் நீங்கள் ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறம் அந்த டிராயிங்ஸ் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட கொடுக்கணும். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நீங்கள் சாயில் டெஸ்டிங் எடுத்துருக்கணும். சாயில் டெஸ்டிங்கில் வந்து எஸ்பிசி வேல்யூன்னு சொல்லுவாங்க, சாயில் பியரிங் கெப்பாசிட்டி வேல்யூ. அந்த வேல்யூ எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கிட்ட போகணும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து டிசைன் பண்ணுவாங்க. மெயினாக வந்து எத்தனை ஸ்டோரி பில்டிங் அப்படின்றத நீங்கள் கிளியராக சொல்லிடணும். ஒரு சில பேர் வந்து நான் த்ரீ ஸ்டோரி பண்ணுறேன், ஒரு என் பட்ஜெட் கன்ஸ்டெயின்காக இன்னும் ஒரு டூ இயர்ஸ் கழித்து இன்னொரு டூ ஸ்டோரி நான் ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதை வந்து முன்னாடியே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும். பேஸ்ட் ஆன் that வந்து அவங்க ஃபவுண்டேஷனாக டிசைன் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் இல்லை எனக்கு ஃப்யூச்சரில் நான் த்ரீ ஃப்ளோர்ஸ் தான் போக போகிறேன், அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது அப்படின்னா, ஸோ அதையும் நீங்கள் கிளியராக சொல்லிட்டீங்க அப்படின்னா த்ரீ ஸ்டோரிக்காக டிசைன் பண்ணிடுவாங்க. எப்படி உங்கள் வீடை வந்து டிசைன் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டேன். ஸோ இப்போ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.